நாங்கள் வருவோம்னு நினச்சிக்கிட்டா ஏம்மா இப்போ மல்லு கட்டிக்கிட்டு இங்கே வந்தீங்க, அதான் முடியலைன்னு சொன்னிச்சு.
இல்லை, அப்பா வந்து சொன்னாங்க.
உம்மா காலையில் வந்தாங்க சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஆ என்னமோ புள்ள மேலே வீடு போட போகுதான், போய் என்னன்னு பார்த்துட்டு வான்னாங்க.
ஆ ம்
அதுக்காக வந்தேன். என் பேர மக்கள் எல்லாம் எனக்கு உடம்பு சரியா இல்லை, சீக்காளியாக போயிட்டேன்னு நினச்சிக்கிட்டு கேட்குறவோ, கமாண்டில் எல்லாரும் கேட்குறவோ, எனக்கு உடம்பெல்லாம் நல்லா இருக்குப்பா, வயசுக்கு தகுந்த உடம்பு தான் இருக்கும்.
அதுதான் நான் வந்து
நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும், ச சீரும் சிறப்புமாக நூறு ஆண்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். உடம்புக்கு ஒன்றும் பண்ணலையா, எனக்கு வயசு ஆயிடுச்சுலப்பா, தெம்பு இல்லாமல் இருக்குது, சாப்பிட முடியலை, அவ்வளவுதான், வேறு எதுவும் கிடையாது.
தெம்பு சாப்பிட மாட்டாங்க, நல்லாவே சாப்பிட மாட்டேங்கிறாப்புல. எப்படி தான் அப்புறம் செஞ்சு கொடுக்குறது? ரசத்தை வச்சு நல்லா வாய்க்கு ருசியாக இது பண்ணி ஏதாவது நல்ல தொட்டுக்கையாக கருவாடு கருவாடு வச்சு துணோடு தொட்டுக்கிட்டு, அன்னைக்கு கருவாடு வச்சு ரசம் வச்சு கொண்டு போனேன்னா மல்லு கட்டி இவ்வளோ சோத்தை பிடிச்சி பெனஞ்சு அந்த கருவாட்டை தொட்டுக்கிட்டு தின்னுங்க அண்ணன்.
ஆமாம் ஆமாம்.
கொஞ்சோண்டு நான் கொண்டுட்டு போன கருவாடே இவ்வளவுதான், அதுலேயும் துக்குனோண்டு வச்சுட்டு சுபா சொல்லுது அப்படியே இருந்துச்சு அந்த கருவாடு அப்படிங்குது.
இப்போ அந்த அந்த சூசி போட்டு சூசி போட்டு தான் கொடுக்குதுவோ தானே. ஒரு நாளைக்கு ஆப்பிள் சூசி போட்டு கொடுக்குறான், அவன் வந்து இறங்கி போடுறான். அப்போ நேற்று கொய்யால கொய்யாக்காய் பறித்து வச்சு வச்சு போட்டாங்க.
கொய்யா ஜூஸு பார்த்தேன் பார்த்தேன். அது இப்போதாங்க முடியாமல் போகுது. சும்மா ஒன்றுமே செய்யாதுங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் வயல்ல இருந்து வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு அப்படி தான் அப்பையிலேருந்து வேலையெல்லாம் செய்வாங்க. நாங்களும் அப்படி தான் விவசாய வேலையெல்லாம் எல்லா விவசாய வேலையும் தெரியும் செய்வோம். இப்போ தான் இப்போ ஒரு ரெண்டு மூணு மாசமாக தான் அப்படி இருக்குது.
ஆமாம்.
ஒன்றுமே செய்யாது. ஏன்னா அப்பயே சோளக்கூழ், கம், இந்த என்ன கேவர் கூழ் அதெல்லாமே செஞ்சு வச்சுக்கிட்டு சோறு மாதிரி அப்படியே அப்படியே பத்த பத்தையாக பேச்சு வச்சுக்கிட்டு சாப்பிடுவாங்க.
ம்.
அதனால அவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே செய்யாது. எனக்கெல்லாமே அப்பயே பிடிக்காது, அந்த கூழ் ஐட்டம்லாம் பிடிக்காது.
மீன் குழம்பு வச்சு சோளக்கூழ் வச்சு சாப்பிட்டா அப்படியே அல்வா துண்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அப்படி இருக்கும்.
அதனால ஒன்றும் செய்யாது அவங்களுக்கு. அப்பாவுக்கு ஒன்றுமே செய்யாது. அந்த முன்னேற்றம் நல்லா இருக்கட்டும், ஒரு நாள் ஓடிக்கிட்டு இருக்கட்டும்.
ஆமாம். அப்பா ஓடிக்கிட்டு இருக்காங்க.
இவங்களுக்கு தான் இப்போ ஒரு ரெண்டு மூணு மாசமாக தான் அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்குது. அதுதான் நான் வருவோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ கிளம்பிட்டு வருவோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் அதுக்குள்ளே மல்லு கட்டிக்கிட்டு நாளைக்கு என்ன செய்யணும் எது செய்யணும்னு பார்க்கறதுக்காக வந்திருக்காப்புல.
ஆமாம்.
என்னன்னா மேலே வீடு கட்டலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோங்க.
ம்.
இப்போ தான். அதுவும் என்ன எப்போ வந்துச்சு இந்த ஐடியானா ஒரு பத்து நாள் இருக்குமாம்மா.
ஆமாம்,
ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் அங்கே எல்லாருமா நான், என் தங்கச்சி, என் தங்கச்சி புருஷன், எங்கள் வீட்டு மாப்பிள்ளை எல்லாருமா சேர்ந்து பேசணும். பேசி சரி போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக உடனே எல்லாம் கட்டலை, கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் செய்யலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி ஐடியா பண்ணி ஆரம்பிச்சிருக்காங்க.
போடலாம்.
ஃபஸ்ட்டு எதை எடுத்தாலும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் செய்வோம். அதே மாதிரி இதையும் உங்கள்கிட்ட அம்மா வச்சுக்கிட்டு சொல்லிடலான்னு சொல்லிட்டு நல்லபடியாக கட்டணும், நல்லபடியாக கிளம்பணும் அப்படின்னு உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பாக வேணும். அதனால் எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி நல்லபடியாக கிளம்புமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணிவிடுங்க. நான் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு தான் என்ன வாங்கணும் என்னன்னு கீழேருந்து கீழே தரையில் கலப்புறதுன்னா ஒரு மாதிரி செய்வாங்க, இப்போ மாடியில் கலப்புறதுன்னா ஒரு மாதிரி செய்வாங்க. கீ வீடு கட்டையிலேயே சுத்தமாக நான் எனக்கு வேலை வேலை வேலைன்னு கடை வச்சுருந்தோம் நாங்கள். அப்போ டீ கடை வச்சுருந்தோம். அதனால் கடைக்கு தான் இருபத்தி நாலு மணி நேரம் ஓடிடுவோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லும் அம்மாவும் அப்பாவும் தான் பார்த்தாங்க. என்ன நடந்துச்சு என்ன பண்ணுச்சு, பணம் தான் கொண்டு கொடுப்போம், அவங்க பார்ப்பாங்க. இப்போ மே வீடு கட்டையிலனாலும் நம்ம கிட்ட இருந்து பார்க்கலாம், என்ன செஞ்சாங்க என்னன்னு தெரியலையா, இப்போனாலும் பார்ப்போம்ட்டு.
ஆமாம், இப்போ பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும்.
அதனால இப்போ மே அதுக்கு என்ன செய்யணும், கீ வீடு கட்டுறதுக்கு மாதிரியே வாங்கணுமா?
அவ்வளோ வேண்டியில்லம்மா, அது வேற.
ம்
பூ பூமி பூசைன்னு அது தனியாக, இது மேலே இஸ்டாலில் போடுறது தானே, செய்கிறது தானே.
ம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது தான்,
ஆமாம், அதனால சும்மா வாழைப்பழம், எலும்புச்சம்பழம், மஞ்சள் குங்குமம், பொரிக்கடலை இதை வாங்கி, தேங்காய் இதை வாங்கி வச்சிங்கனாலே போதும். சும்மா சாம்பிராணி போட்டுக்கிட்டு.
சும்மா சாம்பிராணி போட்டு அதுதான் அவங்களும் சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அது சாம்பிராணி போட்டு வேலைய ஆரம்பிக்கலாம்.
அதுதான் அவங்களும் அதான் சொல்லியிருக்காங்க. நம்ம சொல்லியிருக்க மேஸ்திரியும் அவங்க அதான் சொல்லியிருக்காங்க.
ஆமாம்
அதை வாங்கி வந்து வைப்போம், சரி வந்து இப்போ கேட்டுக்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிக்கிட்டு இருந்தேன்.
ஆமாம்
அதுக்குள்ளே குச்சை ஊனிக்கிட்டு வந்துட்டாங்க. வந்து இப்போ காப்பியை குடிச்சிட்டு சத்த நேரம் படுத்தாச்சு. அங்கேருந்து வந்தது படுத்தாச்சு.
ஆமாம், அங்கேருந்து வர முடியலை, களைப்பாக இருந்தது, வந்து படுத்துட்டேன்.
சரி அதை வண்டி வாங்கி வைக்கிறேன் மெதுவாக ஞாயிற்றுக்கிழமைக்கு. நேரம் இன்னும் சொல்லலை, நேரத்தை பார்த்துக்கிட்டு நான் சொல்கிறேன்.
ம், சரி.
வந்து அழைச்சிட்டு வர சொல்கிறேன்.
ம்,
வந்து சத்த அதை ஆரம்பித்து வச்சுட்டு போயிட்டீங்கன்னா எங்கள் அத்தான் சொல்லுவாங்க, எங்கள் அக்கா வீட்டுக்காரவங்க, என்ன நான் கொல்லை ஃபுல்லாக பெரிய கொல்லை, அவங்க கொல்லையில தான் உங்களுக்கு தெரியுமா, கொல்லை ஃபுல்லாக ஏதாவது ஊனிக்கிட்டே தான் இருக்கிறேன்.
வாரம்மா, வர்றேன்.
என்ன கத்து கத்திரிக்காய் என்னது எலுமிச்சங்கண்ணை ஊன்றேன், கொய்யா கண்ணை ஊன்றேன், எதுவுமே வரவே மாட்டேங்குது. அத்தை வந்து ஏதாவது இப்படி நட்டு வச்சுட்டு போவாங்க, அப்படியே வந்துருமா அப்படின்னு அம்மா சொல்லுவாப்புல. அது மாதிரி இவங்க வந்து ஆரம்பிச்சு வச்சுட்டாங்கன்னா அப்புறமா நம்ம பார்த்துக்கலாம்.
அங்கே ஆரஞ்சு கண்ணி எழும்பிருக்கு பற்றியா எப்படி, அதை கழிச்சு விடாமல் இருக்காங்க.
ஆமாம்,
கழிச்சு விடணும். கீழே நாலு பக்கமும் பல்லாடு மாதிரி
இவங்க கொண்டு போய் ஏதாவது இப்படி குழியை நோண்டிக்கிட்டு இதில் மண்ணை தள்ளி வச்சுட்டு மிச்சத்தை நீங்கள் மூடிக்கங்கன்னு சொல்லிட்டு வந்துடுவாங்களாம். அது அப்படி வருமா. அது அப்பையிலேருந்தே உள்ளதுதாங்க. எங்கள் ஊர்லேயுமே விவசாயமெல்லாம் வ நடவுக்கெல்லாம் போமா போவாங்களா, அப்போ என்ன செய்வாங்கன்னா முத நாளே வந்து சொல்லிடுவாங்க, நீ தாக்கா வந்து முதல் போடணும்னு சொல்லுவாங்க. முதல் போடணும்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வயலில் இறங்கி ஃபஸ்ட்டு நடவு நீ தாக்கா நடணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவ்வளோ கைராசியாக இருக்கும். அது எங்கள் ஊரில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
சாம்பிராணி போட்டு சாம்பிராணி போட்டு அவங்க முதல் போடணும்.
பஞ்சாநாட்டில் ஃபஸ்ட்டு நீ தாக்கா வந்து ஊனணும், அப்புறமா ஆளுகளை இறக்குவாங்க, அப்படி தான் செய்வாங்க. அதனால அப்போலேருந்தே கைராசி. எங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நாளைக்கு கீ வீடு எப்படி செஞ்சீங்களோ அது மாதிரி மே வீட்டையும் வந்து ஆரம்பிச்சு வச்சுட்டு போயிடுங்க.
வச்சிடணும்.
நல்லபடியாக ஆசீர்வாதம் பண்ணி ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு ஆரம்பிச்சு விட்டு போயிடுங்க.
நல்லா இருக்குமா, எல்லாரும் நல்லா இருக்கோட நல்லா இருக்கணும். இவ்வளவுதான். நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும். சட்டுனா வீடு கிளம்பணும்னு ஒரு ஏழு எட்டு மாதத்துக்குள்ளார வீடு வேலை செஞ்சிடணும். இதுதான். நீங்களும் வாழ்த்து சொல்லுங்கள்.
ஆமாம், உங்கள் ஆசீர்வாதம் இல்லாமல் எதுவும் இது பண்ண முடியாது. நீங்களும் எல்லாருமே, ஏன்னா நாலு பேர் சேர்ந்து ரெண்டு பேர் சேர்ந்து கை தட்டுறதுக்கும் பத்து பேர் சேர்ந்து கை கை தட்டுறதுக்கும் ஒரு இருக்குல்ல, அந்த மாதிரி எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணி விடுங்க.
ஆமாம்,
டக்கு டக்குன்னு கிளம்பணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினச்சிக்கிட்டு வீட்டை வேலையை ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆரம்பிச்சிருவாங்க. வீடுக்கு கட்டுறதுனாலுமே எல்லாருமே நல்லா விரும்பி பார்ப்பாங்க. எப்படி அவங்கவுங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்ல. இப்போ நானே இப்போ நாலு இடம் பார்த்துட்டு வந்து தான் இதை செய்வேன். நாலு இடம் இல்லை, நான் ஒரு பத்து இடம் பார்த்துட்டு வந்து பத்து இடம் பதினஞ்சு இடம் போகிற இடம்லாம் இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமான்னு பார்த்துட்டு வந்து தான் செய்வோம். அது மாதிரி நான் கட்டுறதையும் அப்பப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். நீங்கள் உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும்ல. இப்போ நான் எத்தனை இடத்துல பார்த்துட்டு வந்துமே இந்த இடம் செய்யலாமா அந்த இடம் செய்யலாம், அங்கங்கேயும் ஃபோட்டோ எடுத்து வந்து நாங்கள் வச்சுருக்கோம் செல்லில், இப்படி செய்யலாம் அப்படி செய்யலான்னு. அதனால் சிம்பிளாகவும் செய்யணும், பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கணும். அந்த மாதிரி தான் செய்ய போகிறேன்.
அவள்
பார்ப்போங்க. உங்களுக்கு நான் அப்பப்போ எடுத்து போட்டு விடுறேன், உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை
இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மேலே வீடு கட்டுறதுக்காக பூஜை பண்ணணும்னு சொல்லியிருந்தேனா, ஜாமான்லாம் வாங்கி வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேனா. அவங்க வந்து சொல்லிட்டு போனது மூணு எலுமிச்சம்பழம், குங்குமம் அதுதான் வாங்கி வைக்க சொல்லியிருந்தாங்க. நான் இப்போ பூ பழம்லாம் வாங்கி வச்சுருக்கேன். சும்மா காவு கொடுத்துட்டு மூணு எலுமிச்சம்பழத்தை காவு கொடுத்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுறது தானே, அதனால் மூணு எலுமிச்சம்பழத்தை காவு கொடுத்துட்டு உடைக்க ஆரம்பிச்சிருவாங்களாம். அவ்வளோதான். இப்போ நம்ம பில்லர் பாக்ஸ் நிறுத்துறோம்ல, அப்போ தான் மறுபடியும் சாமியெல்லாம் கும்பிட்டு செய்வாங்களாம். இப்போ வாங்க போயிடலாம். அந்த மூணு எலுமிச்சம்பழம் குங்குமம் தான் கேட்டிருக்காங்க, வாங்க எடுத்துக்கிட்டு போயிடலாம்.
என்னால் உதக்க ஏற முடியலம்மா. மாடியில் என்ன பண்ணாங்க?
ஒன்றும் செய்யலைம்மா, சும்மா எலுமிச்சம்பழத்தை கா கட் பண்ணி குங்குமத்தை வச்சு நாலு பக்கம் முடியே காவு கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
காவு கொடுத்துட்டு அப்புறம் அந்த மஞ்சளை தண்ணி தெளிச்சுக்கிட்டு நாலு பக்கமும் செவுத்தெல்லாம் தெளிச்சு விட்டு ஒரு நாலு கால் கல்லை பேத்துட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ ஆ
நாளையிலேருந்து வந்து உடைப்பாங்களாம்.
சரிம்மா சரி சரி சரி, அதான் அப்படி தான் செய்யணும்.
நாளையிலேருந்து வந்து உடச்சிருவாங்களாம். உடச்சிட்டு அப்புறம் இந்த பில்லர் பாக்ஸ் போடுவாங்கல்ல, அப்போ தான் சாம்பிராணியெல்லாம் போட்டு தேங்காயெல்லாம் உடச்சி அப்போ தான் ஆரம்பிப்பாங்களாம்.
ஆமாம். ஆ
இப்போ இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணுறது தானே, அதனால் ஒன்றும் அதெல்லாம் வேணான்ட்டாங்க.
ஆ
கீழேருந்து பண்ணால் தான் நமக்கு பூமி பூஜை போட்டு ஆரம்பிக்கணுமா.
ஆமாம் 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 ஆமாம், அதுதான் மிந்தி போட்டோம்.
அதனால் காவு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம்
நாலு கல்லையும் உடச்சிட்டு நல்ல நேரத்தில் போயிட்டாங்க.
ம்
நாளையிலேருந்து வந்து ஃபுல்லாக தட்டி விட்டுட்டு மேலெல்லாம் செட்டுக்கிட்டு கம்ப்ளீட்டாக பிரித்தாச்சு.
ம் ஆ ம்
கம்ப்ளீட்டாக பிரித்தாச்சு. இன்னைக்கு போய் நம்ம வடகம் போட்டுடலாம். போய் போட்டுட்டு நாளையிலேருந்து தான் இன்னொரு இடத்துல கேட்டிருக்கேன், இடம் கேட்டிருக்கேன்.
ம்
அந்த இடத்துல தான் நாளையிலேருந்து வடகம் போட போகிறோம்.
ஆ சரிம்மா சரிம்மா. செஞ்ச வரலையும் சரி, இனிமேல் அது எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து முறையாக ஒரு ஒவ்வொரு ஷிஃப்டாக தான் செய்வாங்க.
ஆமாம் ஆமாம், ஸ்டெப்பு ஸ்டெப்பாக.
ஆமாம், அது பண்ண பில்லரு எத்தனை பில்லரு விழுவும், மேலேயும் கீழே பன்னெண்டு பில்லரு, மேலே எத்தனை பில்லருன்னு தெரியலை.
கீழே எத்தனை பிள்ளை என்ன நடந்திருக்குன்னு எனக்கு ஒன்றுமே தெரியாது. இவங்க ரெண்டு பேருக்குன்னே தெரியும்.
அது பன்னெண்டு பில்லரு அதே மாதிரி தான் மேலேயும் போடுவாங்க.
ம்
அது போட்டு அது சட்னா வேலை ஆகிடணும். நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், நீங்கள் எல்லாரும் அதுக்கு ஒத்துழைப்பாக இருந்து எல்லாரும் நீங்களும் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு என் பிள்ளைக்கு நல்லபடியாக சட்னா வீடு கட்டி முடிக்கணும்னு சொல்லுங்கள். பாய்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அன்னன்னைக்கு நான் இப்போ என்னென்ன நடக்குதுன்னு அன்னன்னைக்கு நான் எடுத்து போடுறேன். அவ்வளோதாங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.